அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. உலகத்திலே உயர்ந்த செல்வம் என்னது? கல்வி செல்வம்பாங்க. நியாயம்தான், அதை அடிக்கிறதுக்கு வேறு செல்வமே கிடையாது. ஆனால் ஒரு சாதாரண மனிதன்கிட்ட போய் கேட்டோம்னா எந்த செல்வன்டா உயர்ந்தனா, எனக்கு உயர்ந்தது என் மக்கள் செல்வமேன்னு சொல்லுவான். மக்கள் செல்வம் உயர்ந்த செல்வம் தான். குழந்தை வரம் இருக்கிறதே, இறைவன் கொடுத்த வரம், அந்த குழந்தைகள் ஒரு பெரிய செல்வம். அருமை நண்பர்களே, இப்போ தேன் எடுத்துக்காங்க. தேனை ஒரு சொட்டை எடுத்து காதில் போட்டு பாருங்க, இனிக்கான்னு பார்ப்போம். இல்லை ஒரு செட்டை எடுத்து கண்ணுக்குள்ளே போட்டு பாருங்க, இனிக்கான்னு பார்ப்போம். இல்லை மூக்குக்குள்ளே விட்டு பாருங்களேன், இனிக்கான்னு பார்ப்போம். இல்லை உடம்பெல்லாம் தடவி பாருங்க, இனிக்கான்னு பார்ப்போம். தேனை நாக்கில் வைத்தால் மட்டும்தான் இனிக்கும். இது நான் சொல்லல, பாரதி சொன்னான். நல்ல வார்த்தை, உயர்ந்த வார்த்தை. குழந்தைகளை சொல்லும்போது அவன் சொல்லுவான், அள்ளி அணைத்திடும் தேனேன்னா. அள்ளி அணைத்திடும் தேன், எவ்வளோ நல்ல வார்த்தை பாருங்க. ஒரு குழந்தையை பிடிச்சி அப்படி அள்ளி அணைச்சோம்னா அந்த குழந்தையுடைய கால் என்னுடைய முட்டில் படுகிறது, அந்த குழந்தையினுடைய தலை என்னுடைய நெத்தியில் படுகிறது, அந்த நெத்தி பட்ட இடத்திலிருந்து என் முட்டாங்கால் வரைக்கும் அந்த என் உடம்பு முழுவதுமே இனிக்குமா அந்த குழந்தையை அள்ளி அணைக்கின்ற பொழுது. அதுதான் சொன்னான் பாரதி, குழந்தை என்பது அள்ளி அணைத்திடும் தேன் என்று சொல்லுவான். குழந்தை அவ்வளவு அவ்வளவு சுகமானது. சொல்லுவானே வள்ளுவன், எது இனிது? யாழ் இனிது என்பார், குழல் இனிது என்பார். எவன் அப்படி சொல்லுவான்? தம் மக்கள் சொல் கேளாதவர். குழந்தைகளுடைய குரலை கேட்காதவனுக்கு தாண்டா அந்த ரெண்டு இனிமை. குழந்தைகளுடைய குரலை கேட்டிருக்கவனுக்கு குழந்தை குரல் தான் இனிமை, வேறு எதுவுமே உலகத்தில் இனிமையானது இல்லைன்னு சொல்லுவார். இந்த குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்கணும்? அருமை நேயர்களே, மதுரை பக்கத்தில் திருமங்கலம் ஒரு டிஎஸ்பி ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. திருமங்கலத்தில் இருக்க விருப்பம் இல்லாமல் இந்த மனுஷனும் ஊருக்கு கிராமத்துக்கு போயிட்டார். சொந்த பூமி, சொந்த வீடு, உறவுகள், சுற்றங்கள் சூழ அந்த கிராமத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கார். என் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் கிடையாது. அப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒரே ஒரு மகா, அந்த மகளுக்கு ஒரே ஒரு சின்ன பெண் குழந்தை. இப்படி கோடை விடுமுறை, அந்த மகா தன்னுடைய கணவனை அழைத்து கொண்டு, கணவன் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர், கணவனை அழைத்து கொண்டு தன்னுடைய நாலு வயது குழந்தையும் அழைத்து கொண்டு தன்னுடைய அப்பாவை பார்க்க போகிறாங்க. இப்போ அப்பா வீட்டுக்கு போயாச்சு. அப்பா நல்லா சந்தோஷமாக ஆடு வளர்க்குறாரு, மாடு வளர்க்குறாரு, கோழி வளர்க்குறாரு, முயல் குட்டி வளர்க்குறாரு, சின்ன பண்ணையை வச்சிருக்கிறாரு, தோட்டம் துறவோடு ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாரு. ஏன்னா இப்போ தான் எந்த டென்ஷனும் கிடையாதே, யாருக்கும் அடிபணிஞ்சு வேலை செய்யலையே.
அவரே ராஜா, அவரே மந்திரி. இப்போ தன்னுடைய பேத்தி அப்படி கையில் பிடிச்சிக்கிட்டே தன்னுடைய அந்த சின்ன பண்ணைக்குள்ளே கூட்டி கொண்டு போய் ஒவ்வொரு உயிரினங்களாக காட்டிக்கிட்டே வரார். அங்கே ஒரு நாட்டு கோழி, அது ஒரு ஒம்பது முட்டைக்கு மேலே உட்காந்து அடை காத்துக்கிட்டு இருக்கு. இவங்களை பார்த்த உடனே அந்த தாய் கோழி எழுந்து அப்படி போகுது. அந்த முட்டையை கிட்ட கூட்டிகிட்டு போய் இந்த குழந்தைய அவர் காட்டுறாரு. அந்த குழந்தை அந்த முட்டையை பார்க்குது. அதில் ஒரு முட்டை லேசாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து அது உள்ளே இருந்து அப்படி ஒரு குஞ்சு அப்படியே வெளியில் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து அந்த குஞ்சு அப்படியே வெளியில் வருது. இவர் தான் பேத்திக்கு அதை காட்டுறார். குஞ்சு வெளியில் வந்த உடனே இந்த தாத்தா தான் பேத்தியை பார்த்து சொல்கிறாரு, அம்மா பாரு, இந்த முட்டையிலிருந்து இந்த குஞ்சு அப்படி எவ்வளோ அழகா மெதுவாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது இல்லாம்மா, இது உலக அதிசயந்தானம்மா அப்படின்னு சொல்றார். அந்த பாப்பா சொல்லுது, இல்லை தாத்தா அப்படிங்குது. இந்தம்மா இல்லைங்கிறிய எப்படிம்மா அப்படிங்கிற. இல்லை தாத்தா, உலக அதிசயம் என்னன்னா இந்த முட்டைக்குள்ளே எப்படி இந்த கோழி குஞ்சு போச்சு அதை எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்குது. பாருங்க, குழந்தைகள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்கும், பதில் சொல்ல முடியாது. டிஎஸ்பி அப்படியே யோசிச்சாரு. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். ஒரு விஞ்ஞான புத்தகத்தை, அறிவியல் புத்தகத்தை எடுத்து அதில் இருந்த வண்ண வண்ண படங்களை எல்லாம் காட்டி அந்த குழந்தைக்கு இந்த முட்டைக்குள் குஞ்சு எப்படி போனது என்பதை விளக்கமாக விளக்கி சொல்லுகிறார். அருமை நேயர்களே, இப்பொழுது குழந்தைகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான கொஸ்டின்லாம் கேட்பாங்க. நம்மளால் அது பதிலே சொல்ல முடியாது. சில கொஸ்டின்களை பாருங்க, அது கேட்குற கொஸ்டின்களை உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் யோசித்து பாருங்க பார்ப்போம். சில குழந்தைகள் கேட்குது, தாத்தா ராத்திரி பூரா அந்த நட்சத்திரம் மேலே தெரியுது, பகல்ல பூரா அது எங்கே போச்சுன்னு கேட்குது. சில குழந்தைகள் சொல்லுது, நேற்று பாருங்க வானத்திலிருந்து அப்படி தண்ணீராக கொட்டிச்சே, தண்ணீர் எப்படி மேலே போச்சுன்னு கேட்குது. இன்னொரு குழந்தை கேட்குது, இந்த கடலுக்கு போனோமே, தண்ணி எடுத்து வாயில் வச்சோமே, தண்ணீர் எப்படி கடல் தண்ணீர் எப்படி உப்பாச்சின்னு கேட்குது. இன்னொரு குழந்தை கேட்குது, தாத்தா தாத்தா எங்கள் அப்பாவுக்கு முடி நிறையா இருக்குது, உங்கள் முடி என் விழுந்து மொட்டையாக இருக்கே ஏன்னு கேட்குது. இன்னொரு குழந்தை சொல்லுது, அம்மா அம்மா உனக்கு பல்லுலாம் அப்படியே அரிசி போல் வரிசையாக இருக்குதே, நம்ம பாட்டிக்கு என் அம்மா பல்லு இல்லாமல் இருக்குது, என்ன காரணமானு கேட்குது. இன்னொரு குழந்தை கேட்குது, கால் கிடையாதுங்கிறாங்களே பாம்புக்கு, அது எப்படி ஓடுதுன்னு கேட்குது. எனக்கு இன்னொரு சந்தேகம்மா அப்படின்னு ஒரு குழந்தை அம்மாட்ட கேட்குது. என்னம்மான்னு அம்மாக்காரி கேட்கா. ஒன்றும் இல்லைம்மா, உன் வயிற்றுக்குள்ளே தம்பி பாப்பா எப்படி வந்தான் சொல்லுமான்னு கேட்குது. நம்ம வீட்டில் இந்த ஃபேனை சுவிட்சை போட்டால் இந்த ஃபேன் ஓடுது, இந்த சுவிட்சை போட்டால் இந்த லைட்டு எரியுது, எப்படிமான்னு கேட்குது. பாருங்கள், இந்த டிவிக்குள்ளே காட்டுக்குள்ளே வாழக்கூடிய கரடி, சிங்கம், புலி, பாம்பு, யானை எல்லாமே இதுக்குள்ளேருந்து வருது, இது எப்படி வருது?
குழந்தைகளுக்கு கேட்குதா இல்லையா? இது என்ன பதில் நம்ம சொல்கிறோம்? எரிச்சல் தான் படுறோம் குழந்தைகள்கிட்ட. யாராவது இதற்கு பொறுமையாக உட்கார்ந்து பதில் சொன்ன ஒரு பெற்றோர்களை நாம் பார்த்திருக்கிறோமா? இல்லவே இல்லை. இதுக்கெல்லாம் விடை எங்கே இருக்கிற இந்த குழந்தைகள் கேட்டதுக்கு? நம்ம அரசாங்கம் ஏகப்பட்ட நூலகம், லைப்ரரியை கட்டி அங்கங்கே வச்சிருக்காங்க. அருமை நேயர்களே, குழந்தைகளை லைப்ரரி கூட்டிகிட்டு போங்க. இந்த சென்னையில் பிரம்மாண்டமாக இருக்க அண்ணா லைப்ரரி, சில்ட்ரன்ஸுக்குன்னே ஒரு பெரிய தளத்தில் அவ்வளோ புத்தகம் வச்சுருக்காங்க, லட்சக்கணக்கான புத்தகங்கள். குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. லைப்ரரியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் கேட்ட வினாக்களுக்குள்ள விடைகள் அந்த புத்தகத்தில் எங்கே இருக்கிறது என்று சொல்லி கொடுங்க. சுந்தரம் பிள்ளை ஒரு புத்தகம் எழுதினார், குழந்தை எப்படி பிறக்கிறதுன்னு. பிள்ளைக்கு படித்து காட்டுங்க. ராஜாஜி குழந்தைகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஏன் நம்ம ஜவஹர்லால் நேரு ஜெயிலில் இருக்கும் பொழுதே தன் மகளுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறார். அந்த கடிதங்களை பிள்ளைகளுக்கு படிக்க வையுங்கள். அருமை நேயர்களே, குழந்தைகளை சின்ன வயதில் இருந்தே லைப்ரரிக்கு மெம்பர் ஆக்கி விடுங்கள். அவர்கள் பயிலட்டும். எல்லா லைப்ரரியிலும் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி கார்டுக்கு கட்டணமே கம்மி. எல்லா பிள்ளைகளும் அங்கே சேர்த்து விடுங்க. படிக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை உருவாக்கி விடுங்கள். எல்லா வினாக்களுக்கும் எல்லா லைப்ரரியிலும் புத்தகங்கள் இருக்கிறது. பிள்ளைகளை படிப்பாளிகளாக மாற்றுகின்ற பொழுது, அது வாழ்க்கையில் பிற்காலத்தில் அறிவு வளர்கின்ற பொழுது யாரிடத்திலும் எப்பொழுதும் எந்த விஷயத்திலும் ஏமாறாத ஒரு தன்மை அதற்குள் உள்ளத்தில் உருவாகும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.